Jeeva Cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். mari selvaraj அவர்களுடைய ஒரு திருநெல்வேலியில் அவருடைய திரைப்படத்தை அந்த திரையரங்கில் வைத்தே செய்தியாளர்களை அவர் சந்தித்திருக்கிறார். செய்தியாளர்களை சந்திக்கும் போது செய்தியாளர்கள் கேட்டது, அதற்கு அவர் பதில் சொன்னது, அது அதில் உள்ள அரசியலை நம்ம பேச வேண்டிய தேவை இருக்குது. அது ஒரு புறம் இருக்கட்டும். அதற்கு முன்னாடி தேட்டரில் வந்து துருவ விக்ரம் பேசுவாப்பில், அதுக்கு முன்னாடி நீங்கள் கத்தாதீங்கன்னு சொன்னார்ல, அந்த விஷுவல்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது காலம் கடந்தும் தமிழ் சினிமாவுக்கும் சினிமா ரசிகர்களுக்கும் ஒரு முக்கியமான மெசேஜை mari selvaraj சொல்லியிருக்கார். அதை சும்மா அவர் நான் சாராயம் கொடுக்கல அப்படின்னு சொன்னதை மட்டும் நம்ம எடுத்துக்க கூடாது. அதாவது ஒரு படைப்பாளி பேசிக்கிட்டு இருக்கார். பொதுவாக நடிகர்களுக்கு மட்டும்தான் ரசிகர் மன்றங்கள், ரசிகர்கள் அப்படிங்கிற காலகட்டம் தாண்டி இப்போ mari selvaraj போன்ற இயக்குநர்கள் அவர்களை ரசிக்கின்ற அந்த டைட்டில் போட்டோன்னா கத்துறான் தேட்டரில். அந்த மாதிரி இயக்குநர்களுக்கு என்று ரசிகர்கள் ஒரு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் உண்டு. அது பாரதி ராஜாவுக்கும் உண்டு, ஏன் பாலச்சந்தருக்கும் ரசிகர்கள் உண்டு, shankar மாதிரி நபர்களுக்கும் அந்த ரசிகர்கள். அதாவது படத்த படத்தில் நடிகரை தவிர்த்து இது shankar படம் இந்த மாதிரியா பேசக்கூடிய தன்மை வந்தது. மணிரத்னத்துக்கும் அப்படி ஒரு கான்செப்ட் உண்டு. ஸோ சுந்தர்சியை ரசிக்கக்கூடியவங்களும் உண்டு. இருந்தாலும் மாரி செல்வராஜினுடைய கான்செப்டில் உருவான ரசிகர்கள் வேறு மாதிரி. ஏன்னா இப்போ நான் குறிப்பிட்ட இயக்குநர்களாம் ஒரு பொது புத்தியில ஒரு கமர்ஷியல் தன்மையோடு இயைந்து தங்களை இயக்குனராக வெற்றி பெற்றவங்க. இவர் எதிர்காத்து வீசுறவர், எதிர்காத்துல போறார், எதிர்நீச்சல் அடிச்சு வர்றார். மக்களுடைய பொது நம்பிக்கைகள், பொது புத்தியை உடைச்சு அதுக்கு எதிராக ஒரு கருத்தை சொல்றார். அப்ப அப்பேற்பட்ட மாரி செல்வராஜை வந்து படைப்பாளி, இயக்குனர், ச்சே பின்னிட்டாரியா, என்னமோ சொல்ல வராரியா அப்படிங்கிற மாதிரி ரசிச்சு கொண்டாடுகிற தன்மையான ரசிகர்கள் தான் மாரி செல்வராஜை கொண்டாடுவாங்க. ஸோ மாரி செல்வராஜை கொண்டாடுவது, ஒரு நடிகருக்கு ரசிகர் மன்றம் வைத்து கொண்டாடுவது என்பது வேற, mari selvaraj போன்ற இயக்குநர்களை நம்ம தமிழ் சமூகம் ரசிகர்கள் கொண்டாடுவது அப்படிங்கிறத நான் ஒரு ஆரோக்கியமான விஷயமாவே நான் பார்க்குறேன். அந்த ஓப்பனிங் சாங்கு, ஓப்பனிங் ஃபைட்டு, எடுத்தோடனே ஒரு ஃபைட்டு, ஹீரோவோட கையை மட்டும் காமிக்கிறது, அந்த பத்து பேரை ஒரே ஆள் அடிக்கிறது, இந்த மாதிரியான காட்சிகளை பார்த்து அவருக்கு ரசிகர் வட்டம் உருவாவது என்பது வேற. தன்னுடைய இயக்கத்தின் மூலமாக, தன்னுடைய வசனத்தின் மூலமாக ஒரு ஒரு செய்தியை சொல்ல வந்து அந்த செய்தியை ரசிகர்களை ஏற்றுக்கொண்டு அந்த படைப்பாளியை, இயக்குனரை, இந்த டைரக்டர் நல்லா பண்ணியிருக்காயா அப்படின்னு கொண்டாடுவது என்பது வேறு. அந்த வகையில் இன்னைக்கு mari selvaraj தன்னுடைய ரசிகர்களை சந்திக்கிறார். நடிகர் துருவ் விக்ரமையும் அறிமுகப்படுத்தி பேசுறார். அப்ப கத்திக்கிட்டு விசில் அடிச்சுக்கிட்டு ஒரு டைரக்டரை பார்க்குறோம், ஒரு சினிமா டைரக்டரை பார்க்குறோம், ஒரு சினிமா நடிகரை பார்க்குறோம். நேற்று நைட்டு ஸ்க்ரீனில் பார்த்த இந்த நடிகர் இப்போ நம்ம கண்ணு முன்னாடி நிற்கிறார் அப்படிங்கிற அந்த வழக்கு வழமையான சினிமா முகம்ங்கிறது இருக்குல்ல. அது ரொம்ப க கரூர்லாம் பார்த்தோம், சினிமா முகங்கிறது எவ்வளோ கேவலமாக இருக்குன்னு. கரூரில் இந்த நடிகர் வந்தபோது நமக்கு எவ்வளோ கேவலமான சம்பவங்கள், கொடூரமான சம்பவங்கள் நடந்ததுன்னு பார்த்தோம். ஸோ திருநெல்வேலியிலையும் ஒரு நடிகரும் ஒரு டைரக்டரும் வந்து பேசும்போது அவன் கத்த தான் செய்கிறான். ஒரு இடத்துல பார்க்கும்போது நெரிசல் வந்து கத்தி விசிலடிக்கிறது பண்ணு.
அப்ப mari selvaraj அந்த கூட்டத்தை எப்படி கட்டுப்படுத்துறாரு, அதுதான் ரொம்ப முக்கியமானது. தனக்காக கிடைக்கக்கூடிய அந்த சத்தத்தையும் விசிலையும் அந்த கைத்தட்டலையும் அப்படியே ஒரு சுய மோகத்துல அப்படி ரசிக்கல. காருக்குள்ள உட்காந்து லைட்டு போட்டு விளையாடல அவர், அதை ரசிக்கல. அவர் என்ன சொல்றாரு, நான் உனக்கு சாராயம் தரல, நீ ஆடாத. சாராயம் குடி, சாராயம் குடிச்சா போதை வரும். அந்த போதை வரவே தண்ணியில மறந்து ஆடுவான், கத்துவான், விசிலடிப்பான். கைலி சாரம் இடுப்புல கட்டியிருக்கானா கைலி கட்டியிருக்கானா தெரியல, அது அவுந்து விழுதான்னு கூட தெரியாது. குடிச்சவன் ட்ரெஸ்ஸு தான் உடும்புல இருக்கா இடுப்புல இருக்கான்னு கூட தெரியாது, அவுந்து விழுந்தா கூட ரோட்ல படுத்து கிடப்பான். ஏன்னா அவன்கிட்ட சாராயங்கிற போதை ஏறி இருக்கு. ஆனா mari selvarajுக்காக கூடுகிற கூட்டம் சாராய குடிச்ச கூட்ட குடியார கூட்டம் கிடையாது, ஏதோ ஒரு போதையில் தள்ளாடுகிற கூட்டம் அல்ல. நான் உங்களுக்கு ஒரு புத்தகத்தை தரேன், நான் ஒரு சிறுகதை எழுத்தாளர். mari selvaraj அடிப்படையில் ஒரு சிறுகதை எழுத்தாளர், அவர் அடிப்படையில் எழுத்தாளர், அதனால் இயக்குனரானார். அதனால்தான் அவர் ஒரு சினிமாவை வந்து அந்த இலக்கியம் மாதிரி எடுக்க முடியுது, விரும்பி எடுக்க முடியுது. ஒரு ஒரு கதை கதை மாந்தர்னு வடிவமைக்கிறார். கதாநாயகனுக்காக கதை இருக்காது. கதாநாயகன் கதாநாயகன் அப்பா முக்கியமான கேரக்டராக இருப்பாங்க. அவருடைய எல்லா படத்துலையும் கதாநாயகனுக்கு ஒரு தங்கச்சியோ அக்காவோ இருப்பாங்க. அவங்க ரொம்ப முக்கியமான கேரக்டராக இருப்பாங்க, அவங்க ரொம்ப ஆளுமையாக இருப்பாங்க. அப்புறம் பெண் கதாபாத்திரங்களுக்கு முக்கியத்துவம் தர்றது, கதாநாயகியை வெறுமனே வந்து ஒரு உடல் கவர்ச்சியாக மட்டும் காமிச்சு இவங்க ரெண்டும் ஒன்று சேர்ற மாதிரி மட்டும் காமிக்கிற கேரக்டர் கிடையாது. அந்த லேடி தனி ஆளுமையாக இருக்கும், கதாநாயகனை போட்டு அடிக்கும், கேள்வி கேட்கும். ஸோ ஒரு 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 கதையாசிரியர் என்பதனால் ஒவ்வொரு கதா கதை எழுதும் போது கதையாசிரியர் ஒரு ஹீரோ, ஒரு ஹீரோயின், ஒரு வில்லன், நம்பியார், எம்ஜிஆர் சண்டை எழுதிச்சு ஒருத்தன் கதை எழுத முடியாது, படம் தான் எடுக்க முடியும். ஆனால் கதை எழுதும்போது அந்த கதையில் வர ஒவ்வொரு கதாபாத்திரமும் உங்கள் மனசுல நிற்கும், அந்த பேரும் உங்கள் மனசுல நிற்கும். அவர் தான் கதையாசிரியர். ஸோ mari selvaraj ஒரு கதை ஆசிரியர், அடிப்படையில் எழுத்தாளர் அப்படிங்கிற அந்த அந்த ஜேர்னல் அவர் வர்றதுனால அவர் தன்னுடைய ஒவ்வொரு சினிமாவையும் ஒரு கதையாக தான் கொடுக்குறார், ஒரு புத்தகமாக கொடுக்குறாரு. நான் ஒரு சினிமானா என் புத்தகத்தை படி, ஒவ்வொரு ஃப்ரேமையும் ஒவ்வொரு பக்கம் மாதிரி படி. ஒரு புத்தகத்தை படித்தவன் காய்ச்சி மூச்சுன்னு கத்த மாட்டான், விசிலடிக்க மாட்டான், சீட்டை உடைக்க மாட்டான், மரக்கம்பு மேலே ஏற மாட்டான், டிரான்ஸ்ஃபர் மேலே ஏற மாட்டான், அடுத்தவங்க வீட்டு அடுத்தவங்க வீட்டு மாடி அதை நாசப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்க மா நினைக்க நினைப்பான், இதை நாசப்படுத்தக்கூடாதுன்னு நினைப்பான். அடிப்படை அறிவும் பொது அறிவும் இருக்கிறவன் தான் புத்தகத்தை படிப்பான். ஸோ அப்பேற்பட்டவர்கள் தான் என்னுடைய படத்தினுடைய ரசிகர்கள் அப்படின்னு mari selvaraj அதில் பதிவு செய்கிறார். இப்படி கத்திக்கிட்டு நீ ஏன் ஆளுன்னு சொல்றது எனக்கு அவமானம். என்னோட ரசிகர்னா நீ அமைதியா இருப்பதும் தெளிந்த சிந்தனையோடு இருப்பதுதான் என்னுடைய அடையாளம். நான் உனக்கு சாராயத்தை கொடுக்கல, புத்தகத்தை கொடுத்துருக்கேங்கிறார். கரூர் மாதிரி சம்பவத்தில் தனக்கு ரசிகர்களை தாமதமாக வந்து கூட்டம் வர வச்சு அதுல குழந்தைங்க உட்பட சாகிறத ரசிக்கிற சாடிஸ்ட் மனநிலை கொண்ட நடிகர்கள் இருக்கின்ற இதே நாட்டில்தான் mari selvaraj போன்று இப்படி நடிகனை பார்த்து, டைரக்டரை பார்த்து, சினிமாக்கார பயல்களை பார்த்து கத்தாத, என்னைய பார்த்து கத்தாத, நான் என் என்னுடைய படங்கள் உள்ள புத்தகங்கள் நல்ல விஷயம் மாதிரி படித்து அதை அடுத்த தலைமுறை கொண்டு சொல்லணும்னு சொல்கின்ற mari selvaraj உண்மையில் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு செய்தியை இந்த காலகட்டத்துக்கு ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காருன்னு நான் பார்க்குறேன். அதுக்கு மாரி செல்வராஜிற்கு Jeeva Cinema வாழ்த்துக்கள். சரி, இப்போ நான் தொடக்கத்தில் ஒன்று சொன்னேன் இல்லையா, மாரி செல்வராஜ்கிட்ட வந்து கேள்வி கேட்டாங்க. என்ன கேள்வினா, நீங்கள் ஏன் ஒரே மாதிரி படம் எடுக்கிறீங்க, நீங்கள் ஏன் திருநெல்வேலி தூத்துக்குடியை பற்றி ஒரு நரேட்டிவை செட் பண்ணுறீங்க, நீங்கள் ஏன் ஒரு சாதி அழுத்தத்தை பற்றி படம் எடுக்கிறீங்கிற மாதிரி கேள்வி கேட்டோன்னா அவர் சொல்கிறாரு, நான் எப்படி படம் எடுக்கணும்னு நீங்கள் ஏன் டிசைட் பண்ணுறீங்க, இது என்னோட வாழ்க்கை, உங்களுடைய கோணத்துலேருந்து பார்த்தா என்னுடைய வாழ்க்கை உங்களுக்கு புரியாது. எனக்குன்னு சில கான்செப்ட் சின்ன வயசுலேருந்து பாதிச்சதை நான் படமாக்குறேன். அது வாழையா இருக்கட்டும், இப்போ எடுத்த bison ஆ இருக்கட்டும், எல்லாமே என் வாழ்வில் நான் பார்த்தது, எங்கள் ஊர், எங்கள் தெரு, எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, எல் இவங்கள்ட்ட இருந்து நான் கற்றுக்கிட்டது, தெரிஞ்சுக்கிட்டது, நான் பயந்தது, நான் வியந்தது, இதைத்தான் நான் என்னுடைய, நான் ஒரு படைப்பாளி. இந்த சமூகம், இந்த தெரு, இந்த சாதி, இந்த கட்டமைப்பு எனக்கு எதை தருதோ அதை நான் திருப்பி தருவேன். எனக்கு என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கோ அதை எழுத்தாவோ படமாவோ ஃப்ரேம் வழியாக நான் தர்றேன், வசனமாவோ தரேன். அதை அதை வந்து நீங்கள் எப்படி இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்ல முடியும்? ஏன் திருநெல்வேலி தெருவையும் அருங்குளத்தையும் மாங்குளத்தையும் புளியந்தோப்பையும் தூத்துக்குடியையும் நீங்கள் எப்படி வித்தியாசமாக வடிவமைக்க முடியும்? என் என்னால் மயிலாப்பூரை பற்றி மேற்கு மாம்பலத்தை பற்றி ஒரு படம் எடுத்தால் செயற்கையாக தானே இருக்கும். mari selvaraj எடுத்தா நான் என்னுடைய அனுபவத்தை தானே நான் தர முடியும் அப்படிங்கிற ரொம்ப நேர்மையான. ஆனால் அந்த செய்தியாளர்களுக்கு இவர் ஒரு ஃப்ரேம் பண்ணுறாங்கல்ல, இவர் ஒரு குறிப்பிட்ட சேனல் மட்டும் தான் எடுப்பார் அப்படின்னு நான் தெரியாமல் கேட்குறேன். கே பாலச்சந்திரன் ஒரு இயக்குனர் இருந்தார். அவருடைய எல்லா படங்களுமே இடஒதுக்கீடுக்கு எதிரானது, இந்தி எதிர்ப்புக்கு எதிரானது, இந்திக்கு ஆதரவானது, இடஒதுக்கீடுக்கு எதிரானது, மதமாற்றத்திற்கு எதிரானது. வெளிப்படையான ஆர் எஸ் எஸ் பாஜக சித்தாந்தத்தை தான் அவர் ஒவ்வொரு படத்துலையும் கொண்டு வருவார். மனதில் உறுதி வேண்டும்ங்கிற ஒரு பெண் உரிமை பேசுற படத்துல கூட முஸ்லிமா மதம் மாறுறதுனால ஒரு இந்து குடும்பம் பாதிக்கப்படுதுங்கிற ஒரு அரசியலை அப்படி போற போக்குல ஆர் எஸ் எஸ் அரசியலை சொல்லியிருப்பார். தில்லு முள்ளுங்கிற ஒரு காமெடி படத்துல கூட நாம தமிழருங்கிற உணர்வோட இருக்கிற திராவிட கட்சியில விமர்சனம் பண்ணியிருப்பாரு. சம்சாரம் அது மின்சாரம்ங்கிற ஒரு குடும்ப படத்தில் கூட இந்தி படிக்காதனால ஒருத்தன் பைத்தியம், இந்தி படிக்காதவன் பாகல், இந்தி இந்தி இப்போ இந்தி இந்தி தெரிஞ்ச இப்போ இந்தி தெரிஞ்சிருந்தா இந்தி பொண்ணை நீ லவ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லா இதுலேயும் கேனத்தனமாகவும் முட்டாள்தனமாகவும் விஷமத்தனமாகவும் தமிழர்களுக்கு எதிராக இடஒதுக்கீடுக்கு எதிரான கருத்தை பதிவு செய்து கொண்டே இருந்தவர் பாலச்சந்தர். எத்தனை பத்திரிகையாளர் அவருடைய காலகட்டத்தில் வானமே எல்லை வந்தபோது இட இடஒதுக்கீடுக்கு எதிராக ஏன் இப்படி படம் எடுத்திருக்கீங்க, ஏன் பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்டோருக்கான இடஒதுக்கீட்டில் உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஏன் உங்களுக்கு திராவிட கட்சிகள் மீது ஒரு ஒவ்வாமை இருக்கு, இப்படி எத்தனை பேர் கேள்வி கேட்டீங்க? அவர் எல்லாமே ஒரே சேனல் தான். அவங்க சாதியை பற்றி மட்டும்தான் பாலச்சந்தர் படம் எடுத்தார். நீங்க எல்லாரும் நினைச்சிருக்கீங்க அவர் அப்படி எடுக்கலன்னு. அவருடைய எல்லா படமும் இடஒதுக்கீடுக்கு எதிரானவை, ஆதி சங்கராச்சாரியாரை போ பாராட்டக்கூடியவை, மத மாற்றத்துக்கு எதிரானவை, கிறிஸ்தவர்களுக்கு எதிரானது, முஸ்லிம்களுக்கு எதிரான, தமிழ் உணர்வுக்கு எதிரான, இந்தி திணிப்புக்கு ஆதரவான, சமஸ்கிருதத்துக்கு ஆதரவான படங்களை மட்டும்தான் அவர் எடுத்திருக்கார். ஆனா பார்க்க அவர் ஏதோ ஒரு வேற மாதிரி சேனல் எடுத்த மாதிரி ஒரே சேனல் தான்.
இடஒதுக்கீடு இருக்கக்கூடாது, இடஒதுக்கீடுனால் நாடு கெட்டுப்போச்சு, இந்தி எதிர்ப்பு போராட்டம் நடந்த தமிழ்நாடு, திராவிட கட்சிகள் நாட்டை அப்படி சீர்கெட்டு வச்சுட்டாங்க. இப் இந்த கதையைத்தான் மாறி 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 பாலச்சந்தர் எடுத்திருக்கிறார். விசு அப்படித்தான், விசு, பாலச்சந்தர், இவங்களுடைய இன்னொரு வடிவம் தான் கமலஹாசன். இவங்கெல்லாம் இதே சேனலில் தான் படம் எடுக்கிறாங்க. ஏன் அவங்கள பார்த்து நீங்கள் கேட்கல? ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? விருமாண்டி படம் பிரச்சனை வந்தபோது டாக்டர் கிருஷ்ணசாமிக்கு வீடியோ போடும்போது கமலஹாசன் ஒரு கேள்வி கேட்டாரு, ஜாதி வாரி கணக்கெடுப்புல ஏன் ஜாதி கேட்குறீங்கன்னு. இடஒதுக்கீட்டுக்கு எதிராக அப்பட்டமாக வசனம் பேசிட்டாரா கமலஹாசன்? ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணுங்கிறது தமிழ்நாட்டுடைய குரல். ஆனால் கமலஹாசன் பார்த்தீங்கன்னா ஏன் ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கிறீங்கன்னு கேட்டார் பார்த்தீங்களா? அதுதான் உண்மையான கமலஹாசன். பார்த்தசாரதி வெளியிருந்து வராரா? பத்திரிகையாளர்கள் என்னைக்காவது கமலஹாசன் அப்படி கேட்குறீங்களா? கேட்டாலும் ஒரு பதில் கரெக்டாக சொல்ல போறதில்ல, ஏதோ ஒன்று சொல்லுவார். ஆனால் ஏன் செய்தியாளர்களுக்கு கமலஹாசன் வந்து ஒரு குறிப்பிட்ட சாதிக்கு இடஒதுக்கீடுக்கு எதிராக படம் எடுத்துக்கிட்டு இருக்காரு, ஒரு அவர் அவர் வந்து பெரிய ஒரு சாதி மறுப்பாளர் மாதிரி நீங்க பிம்பம் கட்டமைக்கிறீங்களே, அவங்களா அடிப்படையில் என்னவா படம் எடுக்கிறாங்க? விருமாண்டின்னு படம் எடுத்தாங்க. யாராவது ஒருத்தர் பத்திரிகையாளர் சார் நீ ஏன் சார் முக்குலத்தோர் சமுதாயத்தை படிக்காத சமூகமாகவும் முரட்டு சமூகமாகவும் காமிக்கிறீங்கன்னு கேட்டீங்களா? எல்லாரும் ஐயோ அப்போ முக்குலத்தோரை பத்தி படம் எடுத்துட்டாரு விருமாண்டி தேவர் மகன், அந்த படத்துல எப்படி காமிச்சார் அவங்கள? அருவாள் எடுத்துட்டு வெட்டிக்கிட்டே இருக்கிற மாதிரி தானே காமிச்சாரு. விருமாண்டி படத்துல அறிவே இல்லாம அந்த கதாநாயகன் இருக்கிற மாதிரி அவங்கெல்லாம் கொடூரமா இருக்கிற மாதிரி தானே காமிச்சாரு. ஏன் அப்ப நீங்க கேள்வி கேட்கல? mari selvaraj தேவேந்திர குல வேளாளரும் நாடாரும் ஒண்ணு, நம்ம எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு உதவி செஞ்சுதான் வளர்ந்துகிட்டு இருக்கிறாங்க, நாடார்கள் தான் பல இடங்கள்ல தேவேந்திரர்களுக்கு உதவி செஞ்சிருக்காங்கன்னு ஒரு ஒரு நல்ல சாதிய நல்லிணக்கத்தோட படத்தை எடுத்திருக்காரு, அந்த பகை முடியணும்னு. ஆனா அவரை போய் நீங்க ஒரு சாதியை பத்தி எடுக்கிறீங்க. அவர் சாதியை பத்தி எடுக்கிறாருன்னா சாதியை ஒடுக்குமுறையை பத்தி எடுக்கிறார், புரியுதுங்களா? உங்களுக்கு பாலச்சந்தர், மணிரத்னம் போன்றவர்கள் என்ன சேனல்ல படம் எடுத்தாங்க? மணிரத்னம்லாம் என்ன நேட்டிவிட்டி படம் எடுத்தாரு? எடுத்ததெல்லாம் புராண இதிகாசங்களை காப்பி அடிச்சு அதே கதை தான். தளபதி, உங்களுக்கு நாயகன், காட்ஃபாதர், ஒரு படம் கூட ஒரிஜினாலிட்டியாக அவர் எடுத்தது கிடையாது. கடைசி எடுத்த தக்லஃப் வரைக்கும் உருப்படியான கதை கிடையாது, உருப்படியான வசனங்கள் கிடையாது. ஆனால் அது எல்லாத்தையும் பெருமையாகவும் அது அவருடைய ஸ்டைல்னும் மணி சார் அப்படின்னு நீங்கள் உருவாக்கி வச்சீங்க. கேபி டச், நீங்கள் பாலச்சந்திரன் கேபி டச், மாதவன் தான் அழகு, இந்த பத்திரிகையாளர்கள் தான் உருவாக்குனாங்க. மாதவன் அழகு, மாதவன் அழகு, அவர் மாதவன் சிரிச்சா அழகு. புரியுதுங்களா? இவங்க இவங்க நினைச்சா சில பேரை உருவாக்குவாங்க. இவங்க நல்லவங்க, இவங்க திறமையானவங்க, ஏன்னா வெள்ளையா இருக்கிறாங்க, மயிலாப்பூர்ல இருக்கிறாங்க, மேற்கு மாம்பலத்துல இருக்கிறாங்க, இவங்க ஒழுக்கமானவங்களா தான் இருப்பாங்க. ராயபுரத்துல இருக்கிறான், இவன் தப்பானவனா தான் இருப்பான். காசிமேட்ல இருக்கிறான், கொள்ளையடிப்பான், கஞ்சா ஊப்பான். சார் முதல்வன் படத்துல shankar சுஜாதா தான் டைலாக்னு நினைக்கிறேன். சார் குப்பத்து பசங்களாம் சேர்ந்து காலேஜ் பொண்ணுங்களை கிண்டல் பண்றாங்கன்னு ஒரு டைலாக். அதே படத்துல கிளைமேக்ஸ்ல ஒரு பூணூல் போட்டவர் வந்து சார் சமூக விரோதிகள் குண்டு வைக்கிறாங்க சார், காப்பாத்துங்க சார் நாட்டை அப்படின்னு. பூணூல் போட்டவர் நாட்டுக்காக குரல் கொடுக்குறாரு, குப்பத்து பசங்க காலேஜ் பொண்ணுங்களை கிண்டல் பண்றாங்க, இப்படி ஒரு டைலாக் வச்சாங்கல்ல. பத்திரிகையாளர் யாராவது சங்கரை பார்த்து ஏன் சார் குப்பத்து பசங்கன்னா பொண்ணுங்களை கிண்டல் பண்ணுவாங்களா, பூணல் போட்டவனா நாட்டை காப்பாற்றுவாங்களா? ஏன் சார் இப்படி ஒரு பிம்பத்தை தரீங்கன்னு கேட்டீங்களா? அப்போ அந்த ஜாதி சேனல்ல அப்புறம் படம் எடுக்கிறாருன்னு ஏன் உங்களுக்கு தெரியல? அன்னியன் படத்துல விக்ரம் அடிக்கும் போது நாவெல்லாம் தயிர் சாதம் சாப்பிட்றவா, நான் என்னை என்னை அடிக்காதேங்கிறாரு. அப்போ தயிர் சாதம் சாப்பிடாத பீஃபு சிக்கன் மட்டன் சாப்பிட்றவனை அடிக்கலான்னு அர்த்தமா? அந்த அந்த வசனத்துடைய பொருள் என்ன? அந்த அன்னியன் படத்துல கடைசியில் குடுமியை எடுத்துட்டு வந்த விக்ரமை பார்த்து விவேக் இங்க ஒரே ஒரு யோக்கியவான் இருந்தான் அவனையும் பண்ணிட்டீங்களான்னு கேட்டா என்ன அர்த்தம்? அவ குடுமி வச்சிருக்கிறவன் தான் நல்லவன், பூணல் போட்டிருக்கிறவன் நல்லவன் நீங்க சொல்ல வரீங்களா? இப்ப பத்திரிகையாளர்கள் இந்த கேள்வியை சங்கரை பார்த்து, மணிரத்னத்தை பார்த்து, கமலஹாசனை பார்த்து ஏயா உங்களுக்கு இடஒதுக்கீடுக்கு எதிராகவே படம் எடுக்கிறீங்க கேட்டீங்களா? கேட்பது கிடையாது. இவர்களெல்லாம் ஆண்டாண்டு காலமாக இடஒதுக்கீடுக்கு எதிராகவும், பிற்படுத்தப்பட்டப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராகவும், இந்திக்கு ஆதரவாகவும், இங்கு உள்ள திராவிட இயக்கத்துக்கு எதிராகவும், குளோபலைசேஷனுக்கு ஆதரவாகவும், ஜென்டில்மேன் மாதிரி படங்கள்லாம் ரொம்ப வெளிப்படையாக குளோபலைசேஷனுக்கு ஆதரவு, இடஒதுக்கீடுக்கு எதிர். அப்போதெல்லாம் நீங்கள் கேட்கறது இல்லை. இந்த நாட்டின் தெருக்களில் தீண்டாமை இருக்கு, சாதிய கொடுமை இருக்கு, அவர்கள் அந்த கொடுமை தீரணும், அது அந்த ஒரு சமுதாயம் பட்டு வந்திருக்கு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அப்படிங்கிற விஷயத்தை காமிக்கும் போது ஏன் பழசா காமிக்கிறீங்கிறீங்க? எனக்குமே இந்த சாதிய பகமையை கூர்த்திட்டு வந்து எனக்கு உடன்பாடு கிடையாது. இப்படி இவங்க ஒரு காலத்துல இவங்க இவங்களை அடிச்சாங்க, இவங்க தான் இவங்களை அடிச்சாங்க, இது சொல்லிக்கொண்டே இருப்பதில் ஒன்றும் மாற்றம் வரப்போறது கிடையாது. அது மறைந்து ரெண்டு பேரும் ஒன்று சேரணும், ரெண்டு பேருமே உழைக்கின்ற வர்க்கம்னு சேரணும் தான் என்னுடைய ஆசை. ஆனா மாரி செல்வராஜை பார்த்து இதை பேசாதன்னு சொல்ற முக்கிய செய்தியாளர் கேட்கிறாங்கல்ல, அதைத்தான் நான் கேட்கிறேன். உண்மையில் சாதிய ஒடுக்குமுறையை ஆதரித்த இந்த இயக்குநர்கள் அவர்களுடைய படங்களை பத்தி நீங்க கேள்வி கேட்கவே இல்லை. ஒடுக்குமுறை நிகழுது, நிகழ்ந்திருக்கு, நானே பாதிக்கப்பட்டேன்னு ஒருத்தர் படம் எடுக்கும்போது இதை ஏன் சார் சொல்றீங்க, ஏன் ஒரே மாதிரி எடுக்கிறீங்கன்னு கேட்குறீங்க. ஒரு படைப்பாளி தனக்கான அனுபவத்தை தான் எடுக்கணும், அப்பதான் அது படைப்பா இருக்க முடியும். பாரதிராஜா அப்படிதான் எடுத்தார், பாலு மகேந்திரா, மகேந்திரன் இவங்கெல்லாம் தன்னுடைய வாழ்க்கை அனுபவங்களை படமா எடுத்தாங்க, அல்லது ஒரு நாவலை படமா எடுத்தாங்க. இப்ப இந்த அட்லி, இட்லி, இந்த லோகேஷ், நெல்சன் மாதிரி எதையோ ஒரு இல்லூஷன் வேலை, எதையோ கற்பனையா இவ்வளவு பெரிய துப்பாக்கி குண்டு க கஞ்சார் படம் எடுக்கல. அந்த மாதிரி நடிகர்களை போய் கேளுங்க, ஏன் சார் பேன் இண்டியாங்கிற பேர்ல இவ்வளவு கலாச்சார சீர்கேடா படம் எடுக்கிறீங்க, இளைஞர்கள்ட்ட போதை கலாச்சாரத்தை திணிக்கிறீங்க, இருபத்தி நாலு நேரம் வன்முறையை திணிக்கிறீங்கன்னு கேள்வி கேளுங்க. ஒரு ஒரு ஒடுக்க ஒடுக்க ஒடுக்குமுறைக்கு எதிராக ஒரு படம் எடுத்தா அவரை போய் ஏன் இதே மாதிரி எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்டா என்ன அர்த்தம்? ஒடுக்குமுறையை ஆதரித்து பாலச்சந்தரும் விசுக்களும் ஏகப்பட்ட படங்களை மணிரத்னங்களும் சங்கர்களும் அதிகார வர்க்கத்துக்கு ஆதரவா எத்தனையோ படங்கள்ல சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயிலேங்கிற பாடல்ல எவ்வளவோ இந்த மாதிரி பாடல்கள் மூலமா அந்த ஒடுக்குமுறையை மறைச்சிருக்கிறாங்க. நமக்கு அதெல்லாம் தெரியாது. பாட்டு, டான்ஸு, அதுல அதீத செக்ஸு, கவர்ச்சி, டபுள் மீனிங் வசனம்லாம் நிறையா இருக்கும். அதை பார்த்துட்டு இவன் கைத்தட்டிட்டு வந்துடுவான். ஆனால் உள்ளுக்குள்ளே இடஒதுக்கீடுக்கு எதிரான வசனம் இருக்கும். அதனால மாரி செல்வராஜ்கிட்ட நீங்க கேள்வி கேட்பது எத்தனை முறை இந்த மாதிரியான இயக்குநர்கள் shankar, மணிரத்னம், கமலஹாசன், பாலச்சந்தர்கிட்ட நீங்க ஏன் கேள்வி கேட்கல?
அப்போ அவர்களுடைய படத்தை புரிந்து கொள்கிற பக்குவம் நம்ம தமிழ்நாட்டு செய்தியாளர்களிடம் இல்லையா அப்படிங்கிற கேள்வி வருது. mari selvaraj போன்றவர்களிடம் நீ கேட்பதற்கு திருப்பி திருப்பி கேட்பதற்கு மேலா ஒரே ஒரு முறை இந்த நான் சொன்னேன்ல இந்த வகையரா இந்த வகையராட்டு நீங்கள் கேள்வி கேளுங்கிறதா என்னுடைய இது. நானும் ஒரு ஊடகவியலாளர் நடிப்பில் நீங்கள் கேள்வி கேளுங்க, அது சமூக மாற்றத்திற்காக இருக்கட்டும், எவ்வளோ ஒரு குதர்க்கமாகவும் சும்மா சும்மா தூண்டி விடுற மாதிரியும் கேட்க வேண்டாம் என்பதுதான் என்னுடைய பார்வையாக இருக்கிறது. இது போன்ற சினிமா, சினிமாவுக்கு பின்னால் இருக்கக்கூடிய சமூக அரசியல் தாக்கங்கள், இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும் போன்ற பல்வேறு செய்திகள் உங்களை தொடர்ந்து வரணும்னா Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தான். நன்றி.